பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு நல்ல கதையை கேட்போமா? இறைவன் அனைத்தையும் படைத்தார். அது மிகவும் நன்றாயிருந்தது. 5ஆம் வகுப்பு மாணவர்கள் உற்சாகத்துடன் இருந்தார்கள். ஆசிரியர் கணித தேர்வு விடைத்தாளை கொடுத்தார். அவரவர் எதிர்பார்த்த தரம் அவர்களுக்கு கிடைத்தது. அநேக சிறு பிள்ளைகள் கனவு காணும் தரத்தை குறித்து நான் வேதாகமத்தில் கண்டு கொண்டேன். அது எங்கே என்பது உனக்கு தெரியுமா? இறைவனின் படைப்பை குறித்து பேசும் பகுதிதான் அது. அவருடைய படைப்பு A+ தரம் பெறுகின்றது. இறைவன் அனைத்தையும் எவ்விதம் படைத்தார் என்பதை மீண்டும் மீண்டும் நான் எண்ணி வியக்கிறேன். பூனை, நாய், சிறிய எறும்புகள், பலமிக்க யானைகள், சேட்டை செய்யும் குரங்குகள், மீன்கள், பறவைகள் என்று அனைத்தையும் படைத்தார். மிருகங்களை படைக்கும் முன்பு இறைவன் அவைகள் உண்பதற்கான மரங்கள் மற்றும் தாவர வகைகளை படைத்தார். மேலும் அழகிய பூக்கள், சிறிய பனித்துளி, பெரிய சூரியகாந்திப்பூ, அழகிய ரோஜா, நறுமணம் வீசும் பூக்கள் அனைத்தையும் உருவாக்கினார். ஒவ்வொன்றும் மீண்டும் உருவாகும் வகையில் விதைகளை படைத்தார். ஒவ்வொன்றையும் ஞானமாய் உருவாக்கினார். முதலாவது அவர் ஒளியை படைத்தார். ஒளியில்லாமல் வாழ்வு என்பது சாத்தியமில்லை. இறைவன் அனைத்தையும் எப்படி படைத்தார் என்பது உனக்கு தெரியுமா? தமது வார்த்தையினால் படைத்தார். வெளிச்சம் உண்டாகக் கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. நீ பார்க்கின்ற அனைத்தையும் இறைவன் தமது வார்த்தையினால் படைத்தார். ஆரம்பத்தில் ஒன்றும் இல்லாமலிருந்தது. இறைவன் அனைத்தையும் வளரும்படி செய்தார். பெரிய வெடிப்பு கொள்கை அல்ல, தற்செயலும் அல்ல. சர்வ வல்லமையுள்ள இறைவன் ஒன்றுமில்லாமையிலிருந்து அனைத்தையும் உண்டாக்கினார். பின்பு சிறப்பான ஒரு காரியம் படைக்கப்பட்டது. மனுஷனை உண்டாக்குவோமாக என்று இறைவன் கூறினார். அவர் ஆணையும் பெண்ணையும் படைத்தார். 6ஆம் நாளில் இறைவன் அனைத்தையும் கண்டார். அது அவருக்கு சந்தோஷமாக இருந்தது. அது மிகவும் நன்றாக இருந்தது. அவர் அனைத்தையும் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கொடுத்தார். ஒரு பயங்கரமான காரியம் நடைபெறும் வரை அவர்கள் அற்புதமான வாழ்வை பரதீசில் இறைவனுடன் அனுபவித்தார்கள். அடுத்த நிகழ்ச்சியில் நாம் அந்த உண்மை சம்பவத்தை கேட்போமா?
ஒன்றும் இல்லாத நிலைமையிலே சகலமும் நம் தேவன். ஒன்றும் இல்லாத நிலைமையிலே சகலமும் படைத்தவர் நம் தேவன். அவரே தேவன், அவரே தேவன், யெகோவா நல் தேவன். அவரே தேவன், அவரே தேவன், யெகோவா நல் தேவன்.
ஆமென். தகப்பனே, பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் தகப்பனே. இந்த வேளையிலும் தகப்பனே, கிருபை நிறைந்த தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நாளில் விசேஷமாக தகப்பனே ராஜா, நாங்கள் கேட்ட இந்த கதையின்படியும் தகப்பனே ராஜா, நீர் படைத்த படைப்புகள்லாம் மிகவும் நன்றாக இருக்கிறது என்று பார்க்கிறோமே ராஜா. ஒன்றுமில்லாத வெறுமையாயிருந்த பூமியை அழகாய் படைத்த என் தேவாதி தேவனே ராஜா, அதிலே சகலத்தையும் உருவாக்கின தேவனே, உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. நாங்களும் தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த காரியங்களும் ஒன்றுமில்லாமல் இருக்கிறது ராஜா, அந்த காரியங்கள்லாம் தேவனாகிய கர்த்தர் தாமே சகலத்தையும் எங்களுக்கு உருவாக்கி தருவீர் என்று நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம் தகப்பனே. இந்த வீடியோ பார்க்கிற பிள்ளைகளும் அப்படியே விசுவாசிக்கிறார்கள் ராஜா. நீரே எங்கள் காரியங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாய்க்க செய்யும்படி எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பாதுகாத்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.